மூணு பேரும் பெசன்ட் நகர் பீச்சுக்கு போயிருந்தோம். சும்மா ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி போனால் அங்கே என் புருஷன் ஒரு வேலையை பார்த்தாங்க. அது என்ன வேலைன்றது கடைசியில் ட்விஸ்ட் இருக்குது பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் தெரியும். அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த கேம் ஒன்று விளையாடலான்னு சொல்லி எப்போவுமே விளையாடுவோம், ஏதாச்சும் ஒன்று கிஃப்ட் கிடைக்கும்.
டேய் யானையை போட்டான்டா.
இந்த தடவை
ஏ நீ கூட ஒன்று கூட போடலையேடா இந்த தடவை. லாலு பாடுறா யானை பொம்மை போட்டான், சூப்பர்ல.
ஏ ஃபர்ஸ்ட் எடுத்தனே போட்டான் அவன். லால் கட்டு டிக்கெட்
ஏ
சூப்பர்.
சீக்கிரமா நடந்து வாங்க.
ஏன் எங்க போற? பசிக்குதா?
டீ குடிக்கணும்னு சொன்னீங்க, ஏமாத்துறீங்க.
எனக்கு தான் டீ குடிக்கணும், தலை வலிக்குது எனக்கு.
ஆனா நீ என்ன பண்றேன்னு எனக்கு தெரியும்.
ஆமா, என்ன பண்ற?
பண்றியே ஒண்ணு பண்றியே,
என்ன பண்ற? சை சைட் அடிக்கிற. அது பண்ணக்கூடாதா?
அது எவ்வளோ தைரியம் இருந்தா நீ என்கிட்டயே ஒத்துப்ப.
ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா பெட்டோட ஃபுட்லாம் விற்கும்ல அந்த ஷாப்பு. அந்த ஷாப்புக்கு வெளியே எப்போவுமே இந்த மாதிரி நாய் தூங்கிட்டு இருக்கும். அது எதுக்கு தான் இதுங்கெல்லாம் அங்கே போய் தூங்கிட்டு இருக்குதுங்கன்னு தெரில. பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது.
இவனுங்க வண்டி எடுக்க சொன்னா, ஹேய் ஹேய் வண்டி எடுக்க சொன்னா என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க நின்னுட்டு?
உனக்கா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
நீ என்ன சொன்ன? அங்க நில்லு, நான் வண்டி எடுத்துட்டு வரேன் தானே சொன்னேன்.
ஆமா,
இங்க நின்னுட்டு என்னத்தை பார்த்துருந்த?
ஒன்னும் இல்லையே.
இங்க பாரு, நீ என்ன பார்த்தேன்னு சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். ஆனா பொய் சொல்லாத என்கிட்ட. என்ன பார்த்தேன்னு சொல்லு.
நைட்ல கடல் பார்த்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தேன்.
எங்க இங்கேருந்து உனக்கு கடல் தெரியுது, என்ன பார்த்தேன்னு சொல்லு.
அதான் தெரியலையே, போயிடுச்சே.
உண்மையை சொ அப்போ நீ என்னத்தை பார்த்த? எப்படி நல்லா இருந்ததா?
அம்மா ஃபிகர், அம்மா shorts போட்டுக்கின்னு டிஷர்ட் போட்டுக்கின்னு
ஆ ஆ இதே உன் பொண்டாட்டி இப்படி போட்டுன்னு வந்து நாலு பேர் பார்த்தா எப்படி இருக்கும் உனக்கு?
நல்லா தான் இருக்கும். பார்த்தா என்ன பிரச்சனை?
சீ
இது பார்க்க தான் என்ன பிரச்சனை?
இல்லையா, எப்படி என் பொண்டாட்டியை கூட வச்சுட்டு இப்படி பார்ப்பீங்க?
அதுக்கு இல்லை,
ஆ சொல்லு.
நம்ம கொடுத்து வச்ச வண்டி அவன் புருஷன்
சரிடா, இந்த சான்ஸ் உனக்கு கிடைச்சா என்ன பண்ணுவேன்?
வச்சா நல்லா தான் இருக்கும்.
அப்படியே கிடைச்சா கிழிச்சிருவீங்கல்ல நீங்க? எனக்கு தெரியும் நீ யாரு என்னன்னு, புரியுதா? மூடிட்டு வண்டி எடு. மூஞ்சிகளும் மொகரைங்களும் பாரு. அட்லீஸ்ட் இந்த வண்டியாச்சும் ஒழுங்கா மெயின்டைன் பண்ணு வா.
என் வீக்னஸ் தெரிஞ்ச ஒரே ஒரு ஆளுங்கிறதுனால அவனை சும்மா விடுறேன். போ.
பல பேரோட வீக்னஸ் இப்படிதான், அந்தந்த பொண்டாட்டியை கேட்டால் தான் தெரியும். வண்டி எடு. ம் மாட்டு வண்டி ஓட்டுறதுதான் லாய்க்கு இதுங்கெல்லாம்.